ஆமென். சகேயுவை பாருங்க, லூக்கா 19வது அதிகாரத்துல பெரிய ஒரு பொறுப்புல இருக்கிறவர், அதிகாரத்தில் இருக்கிறவர். அப்படி அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் வந்தாலே ஜனங்கள் இடம் கொடுப்பாங்க. ஆனா இங்க இவனுக்கு இடமே கிடைக்காது. ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க பேசுற வார்த்தை என்னன்னா, இவன் பாவி. அதனால சகேயு ஃபர்ஸ்டே டிசைட் பண்ணிட்டாரு, கூட்டத்துக்குள்ள போனா நமக்கு மதிப்பு கிடையாது, தனியா காட்டத்தி மரத்துல ஏறிடும். இப்ப இயேசு வந்து காட்டத்தி மரத்துக்கு கீழே நின்று சகேயுவே என்று சொல்லி பெயர் சொல்லி அழைத்து, இன்று நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னதும் எல்லாருக்கும் முன்பாகவும் நிற்க வெட்கப்பட்டவன் இப்ப வேகமா எல்லாருக்கும் முன்னாடி வந்து நிற்கிறான். இப்ப யார் என்ன பார்த்தா என்ன, என்னை எப்படி கூப்பிட்டா என்ன, என்னை பெயர் சொல்லி அழைத்த ஒருவர் இருக்கிறார். ஆனால் என்னை பெயர் சொல்லி அழைத்த ஒருவர் இருக்கிறார். இதுக்கு மேல நான் வெட்கப்பட தேவையில்லை, இறங்கிட்டான். அதன் பிறகுதான் ஜனங்கள் சுத்தி பேசுறாங்க, பாவியான மனுஷன் வீட்டுக்கு போறாரு. சகேயு அது ஒரு மைண்டாவே எடுக்கல. ஏன்னா மொத்த ஜனங்களும் பாவின்னு சொல்லுகிறது நடுவில் ஒருவர் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அநேகர் சொல்லுகிற அவதூறை கேட்டு சோர்ந்து போகிற உள்ளமே, அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு முன்னாடி போய்க்கொண்டே இரு. அவர்கள் சொன்னதல்ல, அவர் சொன்னதே என் வாழ்க்கையில் நடக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க.